எத்தனை தேர்தல் என்ன ஒரு மாறுதல் கண்டீர்கள் எத்தனை வாக்குறுதி எதை நிறைவேற்ற பார்த்தீர்கள் எதை நிறைவேற்றி இருக்கிறார்கள் வரும்போதெல்லாம் காதலை தேனூற்றுகிறார்கள் வளர்ச்சி வளர்ச்சி வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி இது காதலில் தான் விழுகிறது வளர்ச்சி என்பது வெற்று வார்த்தை இல்லை வெற்று வார்த்தை இல்லை எழுபத்தி ஆறு ஆண்டுகளை தொட்டுவிட்ட சுதந்திர நாடு எவ்வளவு வளர்ந்திருக்க முடியும் எவ்வளவு வளர்ந்திருக்க முடியும் ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர் வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்தி ஆளுகிற போது தீண்டத்தகாத நகரங்களாக இருந்தது மலேசியா சிங்கப்பூர் இன்னைக்கு பாட்டிலே சிங்கப்பூர் கலர்ஃபுல் மலேசியாங்கிறான் அழகாந்த எழிலாந்த நகரங்கள் நாடுகள்ங்கிறான் உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கும் ஒரு குட்டி நாடு சிங்கப்பூர் வேலை கொடுக்கிறது கல்வியின் தரத்திலே மூன்றாவது இடத்தில் சிங்கப்பூர் இருக்கிறது கும்பகோணம் அளவுக்கு தான் அந்த நாடு இருக்கும் எந்த வளமும் இல்லை கடலை தவிர ஆனால் நோக்கம் இருக்குது தலைவனுக்கு நோக்கம் ஒரு நல்ல நோக்கத்தை கொண்டு அதுவே உன்னை வழிநடத்தும் என்கிறான் அப்படி உயர்ந்த நோக்கத்தை கொண்டு இருக்கிற பிள்ளைகள் நானும் என் தங்கையும் என் முன்னே கூடி நிற்கிற இனமான சொந்தங்களும் என் அன்பு மக்களை என் அருமை உடன் பிறந்தார்களே இதை தேர்தல் வழக்கம் போல இது ஒரு தேர்தல் என்ன தேர்தல் வந்தால் ஓட்டுக்கு காசு கொடுப்பார்கள் வாங்கிட்டு அந்த ஓட்டை போட்டுட்டு போக வேண்டியதான் யார் வந்தா என்ன மோடி ஆண்டாலும் அதேதான் மன்மோகன் சிங்கா ஆண்டாலும் அதேதான் அப்படி இல்லை உலகம் பல்வேறு மாறுதல்களை கண்டிருக்கிறார்கள் பல எல்லாம் மாற்றி விடுவார்களா என்று நினைக்காதீர்கள் உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்துவிட முடியாது என்னுடன் பிறந்தவனே இந்த உலகில் இருக்கிற இதிகாசங்கள் புராணங்கள் தத்துவங்கள் வேதங்கள் எல்லாம் ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான்

ஒரு வண்டி நிறைய குப்பை அதை கொடுத்த வண்டி நிறைய நீ குப்பை எடுத்து நெருப்பை எடுத்துட்டு போவியா ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி இத்தனை ஆண்டுகளான அழுக்கை ஒரு தீக்குச்சியை வச்சு கொளுத்த முடியும் என்றால் நம்மால் முடியாதா இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று வீழ்ந்த தமிழகம் எழுந்தது பல ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிகார கட்டமைப்பு பெருத்த பொருளாதார வலிமை ஊடக ஆதரவு கொண்ட கட்சிகள் கூட்டணி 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 எல்லாரும் கூட்டி சேர்ந்து நின்றார்கள் ஒற்றையாக ஒற்றை கட்சி தனித்து மக்களை மட்டுமே நம்பி வாக்குக்கு காசு கொடுக்காமல் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்தல்ல கருத்தை வைத்து கோடி கோடியாக காசுகளை கொட்டி அல்ல கொள்கைகளை முன்னிறுத்தி எளிய விலையில் நின்றார்கள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவு எண்ணி பாருங்கள் திமுக வெல்வது அதிமுக வெல்வது காங்கிரஸ் வெல்வது பாரதிய ஜனதா வெல்வது ஒரு சாதாரண நிகழ்வு வழக்கமான நிகழ்வு வென்றிருக்கிறார்கள் அதிகாரத்துக்கு சென்றிருக்கிறார்கள் ஆண்டிருக்கிறார்கள் ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முகம் தெரியாதவர்கள் அடையாளம் தெரியாதவர்கள் ஆதரவற்றவர்கள் பொருளாதார வலிமையற்றவர்கள் எளிய பிள்ளைகள் வெல்ல முடியும் என்பதுதான் ஜனநாயகம் நீங்கள் வாக்கு செலுத்தி என் தங்கை காளியமாக வெல்ல வைத்தால் உலகம் இந்திய பெருநாடு மட்டுமல்ல உலகம் திரும்பி இந்திய நாட்டில் யார் ஆட்சி அமைக்கிறது என்கிற தேர்தலை உற்று நோக்குகிறது உலகம் அப்போது என்ன நினைக்கும் மயிலாடுதுறையில் ஒரு எளிய மகள் காளியம்மாள் ஒரு காசு மக்கள் கூட்டம் மாற்றி வென்று விட்டார்களா திரும்ப அப்ப அதுக்கு பேர் என்ன சரித்திரத்தில் மாற்றம் வரலாற்றில் மாபெரும் புரட்சி என் தங்கையின் வெற்றி காளியம்மாள் என்ற ஒற்றை மனிதன் வெற்றி அல்ல நீண்ட நிறைய காலமாக உணர்வை இழந்து உரிமை இழந்து உயிரை இழந்து கொண்டிருக்கிற தமிழ் பெருங்குடி மக்கள் தாழ்ந்து வீழ்ந்து தமிழ் தேசியன மக்களின் மீட்சி எழுச்சி தமிழ் தேசியனத்தின் அரசியல் புரட்சியாக பார்க்கப்படும் அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகளே என்னருமை பெற்றோர்களே இனமான சொந்தங்களே இது வரலாறு உங்களுக்கும் எங்களுக்கும் தந்திருக்கிற வாய்ப்பு காலம் கையெழுத்திருக்கிற கடமை சிந்தித்து தெளிந்து யோசித்து வாக்கை செலுத்துங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை என் தங்கை காளியம்மாளுக்கு இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்றத்திலே மைக்க சின்னத்தில் செலுத்துங்கள் வரிசையின் ஐந்திலே செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் இது எங்களின் வெற்றி அல்ல உங்களின் வெற்றி மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் என் தங்கை காளியம்மாலை நிறுத்தியிருக்கிறேன் என்று நீங்கள் என்ன வேண்டாம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறுத்திருக்கிறேன் நீங்கள் தான் வேட்பாளர் நான் உங்களை நிறுத்திருக்கிறேன் என் அம்மாவை நிறுத்திருக்கிறேன் என் தங்கை நிறுத்திருக்கிறேன் அந்த உணவில் என் தங்கை காளியம்மாலை இந்த மகளை நீங்கள் பாருங்கள் உங்களிடம் இருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள் உங்களுக்காக நிற்கிறோம் இந்த நிலத்தில் எந்த பிரச்சனைனாலும் ஓடி வந்த பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கிகளும் தான் எல்லாம் மீனவர் படுகொலை காவிரி நதிநீர் உரிமை நின்றிருக்கிறோம் எல்லாவற்றிலும் உங்களோடு நின்ற எங்களுக்காக இந்த தேர்தலில் மக்கள் ஒருமுறை எங்களோடு நில்லுங்கள் எங்களோடு நில்லுங்கள் மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம் உங்களுக்கான அதிகாரத்தை நீங்களே நிறுவுகிற உரிமையை பெற்றிருக்கிறீர்கள் வாய்ப்பு பெற்றிருக்கீர்கள் அந்த அதிகாரம் இதுவரை உங்களுக்கான அதிகாரமாக நிறுவப்பட்டிருக்கிறதா நீங்கள் நிறுவி இருக்கிறீர்களா இல்லை இல்லை எங்கே இருக்கிறது மக்களாட்சி மாண்புமிக்க மக்களாட்சியை இந்த தலைவர்கள் தங்கள் மக்களின் ஆட்சியாக மாற்றினார்கள் மாண்புமிக்க ஜனநாயகத்தை கேடுகட்ட பணநாயகமாக மாற்றினார்கள் பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் பதவிக்கு வர முடியும் முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் கட்டமைக்கப்படும் உழைக்கும் அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்த நம்ம அம்மாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்து வைத்தது சாதனையா வேதனையா சாதனையா வேதனையா ஒரு முப்பது ரூபாய் மாசம் ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் சம்பாதிச்சு கொள்ள முடியல ஆனால் ஒரு இட்டில் விலை முப்பத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சா முப்பத்தஞ்சு ரூபாய் வறுமை வறுமக்கோட்டுக்கு மேல இருக்கான்றான் முப்பத்தஞ்சு ரூபா நாடு வச்சிருக்க பொருளாதார அளவுகளை பார்த்துக்க எச்சரிச்சுக்க எந்த வேலையும் செய்ய முடியாது எல்லாம் வட இந்திய வந்து ஏறிட்டான் பிச்சை தான் இருக்கு அதுலயும் இப்ப சென்னையில எல்லா இடத்துலயும் பிச்சை எடுக்கிறதும் வட இந்திய எடுக்கிறான் ஒரு நிறுத்தத்துல வண்டியை நிறுத்தினா கைய பூரா வட இந்திய நான் நினைப்பேன் பிச்சை எடுக்கிற வேலை கூட நமக்கு மிச்சம் இல்லடா முடிச்சுட்டான் அப்படின்னு இப்போ நாற்று நடுறான் கலவரிக்கிறான் கரும்பு வெட்டுறான் ஆடு மாடு மேய்க்க வந்துடுவான் இப்போ ஆடு மாடு மேய்க்கிற துறையில் என் சொந்தக்காரம் பண்ணிட்டு இருக்கான் அதுலேயுமே வந்து கிராகே ஹே ஹே ஆனு அவன் ஆடு மாடு மேய்ப்பான் நீ என்ன பண்ணுவ எங்கே போவ நீ எல்லாம் வாழ்றோம் இது எங்கள் நாடு உனக்கு என்ன கவலை இருக்கு திருமணா எல்லா பக்கமும் டாஸ்மார்க் இருக்கு திருமணா தேட்டருக்கு புதுசு புதுசாக படம் வருது அப்புறம் என்ன சும்மா இருக்கிறதுக்கு காசு நூறு நாள் வேலை அது நூறு நாள் வேலையா சும்மா இருக்கிறதுக்கு காசு நூறு நாள் வேலை என்ன வேலை என்ன வேலை செய்யும் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு நாளைக்கு ஒரு கூட எத்தனை கோடி மரங்களை இந்த நாட்டின் நட்டு வளர்த்திருக்கலாம் என்பதை அறிவார்ந்த ஒரு ஆறு மாசம் கணக்கு வச்சு இருந்தா கூட எத்தனை ஏரி குளங்களை தூர்வாரிக்கலாம் சிதஞ்சு சிதிலமடைஞ்ச சாலைகளை எவ்வளவு செப் பண்ணிட்டு இருக்கலாம் ஏதாவது ஒரு வேலை இந்த நாடு ஆக்கப்பூர்வமா செஞ்சிருக்க அப்ப நூறு நாள் வேலை திட்டம் என்ன தெரியுமா என்ன செய்யலாம் செய்யலாம் மனித அறிவாற்றல் மனித உடவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும் அந்த நாடுதான் வாழும் வளரும் இது ஒரு அடிப்படை சிந்தனை மூளை என்ற உறுப்பிருக்கிற இல்லாததும் கூட இது இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டான் உழைப்பில ஈடுபடுத்தணும் காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்தில் இருக்கும்போது மனு பெண்ணுங்கிறவருடைய உதவியாளர் ஒரு மாம்பழ சாறை ஒரு கோவையில கொண்டு வந்து கொடுக்கிறார் இது நிறைய இருக்கு ரெண்டு மாம்பழம் புடிஞ்சு ரெண்டு மாம்பழ சாறு குடிக்கிற அளவுக்கு நான் உடல் உழைப்பு ஒன்றும் செய்யல உழைக்காமல் சாப்பிடுவதும் ஒரு வித திருட்டு நீங்க வேற யாருக்காவது கொடுத்துருங்கன்றது நீ எந்த வேலையும் இங்க கூட படுத்து கிடப்பேன் இப்ப எல்லாம் ரேஷன் ரேஷன் அரிசி வீட்டுக்கே விரும்புறாங்க நான் என்ன சொல்றேன் நான் ஆச்சுக்கு வந்தா சமைச்சு ஊட்டி விட்டு வர்றேன் அப்படியே பாடுங்க காலமைக்கு விட்டு தாளாட்டி தூங்க விட்டு தூங்கணும்னு அமிகளை தூக்கி மண்டையில் ஒரு கொண்டு விட்டு போறோம் என்னதான்டா செய்வீங்க இது ஒரு நாடு ஒரு கட்டமைப்பு உழைக்கணும் அறுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சா ஐம்பது உடல் கீழ திறன் ரூபாய் வீட்டுக்கு வரும் ஊக்கத்தொகை ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் உழைக்கவை நிலத்துல இறங்கி உழைக்கவை வேளாண்மை கைவிட்டு வெளியேறிவிட்டால் சோத்துக்கு என்னுவேன் தொழிற்சாலை தொழிற்சாலை வேலை தரும் உனக்கு தருமாங்கிறது வேற வேலை தரும் தருத்தருது வேலைக்கு என்ன தரும் சம்பளம் சம்பளத்துக்கு வச்சு என்ன சாப்பிடுவேன் சாப்பாடு இருந்து வரும் அது எங்க இருந்து வரும் உன் உழைப்பு சுரண்டி உற்பத்தியை பிரிக்கி லாபத்தை கொண்டு வர முதலாளிகள் வளர்வானா வாழ்வானா சம்பளத்தை வாங்கி சாப்பிட நீ வாழ்வே வளர்வே யார் உனக்கு இதை சொல்லி தருவா ஓட்டுக்கு நிக்கிறவனா இல்ல உன் அண்ணன் போல நாட்டுக்கு நிக்கிறவன் சொல்லி தருவா யார் சொல்லி தருவா யார் நீ இந்த ஓட்டை போட்டா என்ன போல என்ன எங்களுக்கு எனக்கு என் தங்கச்சிக்கும் இத்தனை வருஷமா எல்லாருக்கும் போட்டு போட்டு எங்களை ஓட்டில் ஒத்துக்கி போட்டா தவிர என்ன சாதிச்சிருக்க நீ எங்களுக்கு என்ன வேலை வந்துடும் ஏன் அப்படி நெஞ்சு வடி கத்தணும் என்ன இருக்கு எங்களை மாதிரி பேசிய ஏதாவது கருத்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் கல்வி இப்படி கொடுக்கலாம் மருத்துவத்தை இப்படி கொடுக்கலாம் மின்னுத்து இப்படி பண்ணலாம் சாரு இப்படி பண்ணலாம் நம்ம இப்படி செய்யலாம் நம்ம மக்களுக்கு அப்படிதான் இருக்கா சீம கருவையில புறப்படுத்த முடியல ஒன்னால யாருப்பா கொசு ஒழிக்க முடியல நீ ஊழல் அஞ்சத்தை ஒழிப்பேங்குற நான் முடிவு பண்ணேன் இவங்கள உடனே சத்தாண்டா ஊழல் அஞ்சத்தை ஒழிக்க முடியுன்னு தனியாக நின்னுட்டேன் அவ்வளவுதான் கொசு எங்க இருந்து வருது குப்பையில இருந்து வருது ஏன் நாடு குப்பை மேடாச்சு ஏன் ஆச்சு கண்ட இடத்துல பிளாஸ்டிக் நெய்லி குப்பை அதை ஒழிச்சுட்டு மாற்றுக்கு வர முடியல கிளீன் இண்டியா கிளீன் ஆயிடுச்சு நான் வந்து கிளீன் இண்டியாவை முன்னெடுக்கிறேன் எப்படி இவங்க எல்லாரும் கூட்டி தள்ளிடுது கூட்டி மொத்தமா தள்ளிட்டு நாடு சுத்தமாயிருக்கு கிளீன் இண்டியா அது குப்பை ஆகுவதல்ல சாதிய இழிவு தீண்டாமையற்ற தேசம் பாலியல் வன்கொடுமையற்ற தேசம் ஊழல் லஞ்சமற்ற தேசம் பசி பஞ்சமற்ற தேசம் அதுதான் தூய்மை இந்தியா அதான் தூய்மை இந்தியா தூய குடிநீர் தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது முதலாளிதான் தருவார் அது நான் குடிக்கிற தரத்தில் இருக்கிறா இல்லை யாருக்கு தெரியுது அது தண்ணீரா விஷமா யாருக்கு தெரியும் யாருக்கு அது தண்ணி தான் நம்பி யார் அந்த உறுதியை தருவது அப்படியே சாப்பிடுவியா தோளை சாப்பிடுவியா ஏன் அப்படியே சாப்பிட முடியல திராட்சை பழத்தை படத்தை நம்பி சாப்பிட முடியா மாம்பழத்தை சாப்பிட முடியிறதா மரத்தை வழுக்கதா கல்லு வச்சு பா பழுக்க வச்சதா எல்லாம் வியாபாரம் பணம் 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 இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்கிறாய் என்ன எரிகலின் உடன் பிறந்தவர்களே உலகத்தில் மிக பெரிய செல்வந்தன் அவன் பெரிய மாளிகை கட்டி இருக்கின்றான் அந்த மாளிகை முழுக்க பணமும் தங்கமும் தான் ஒவ்வொரு நாளும் திறந்திறந்து பார்ப்பான் அந்த பணம் பத்திரமா இருக்குதா தங்கம் பத்திரமா இருக்காங்க ஒரு நாள் திறந்து பார்க்கும்போது கடவுள் ஆட்டோமேட்டிக் லாக்கு டக்குன்னு மூடிச்சு உள்ளே போய் படுத்துட்டான் உள்ளே இருந்துட்டான் வெளியில வர முடியல தண்ணி இல்ல சாப்பாடு இல்ல உள்ளே இருந்தா கெட்ட நாத்த வருது அவரை காணாமல் எல்லாம் தேடி கடைசிய கதவை உடச்சு போய் பார்த்தா கையில பணம் தங்கத்துல தலை செத்து கிடக்கிறார் அப்ப என்ன தெரியுது பணத்தையும் தங்கத்தையும் சாப்பிட முடியாது பசிக்கு சாப்பிட முடியாது அதை புரிந்து கொண்டு என்னரும் தமிழ் சமூக மக்கள் என் அன்பு தம்பிதங்கிகள்

கூட இருந்து இருந்தாங்க நல்லா நீட்டுங்க சொன்னது திமுக ஜிஎஸ்டிங்கிற கொண்டு வந்தது காங்கிரஸ் சிஏஏ இந்த என்ஐஏ கொண்டு வந்தது யாரு ஆள் சட்டத்தை காங்கிரஸ் தான் இவர்கள் தான் இவர்கள் பெற்று பெயர் வைத்தார்கள் மோடி ஆர்லிக்ஸ் போன்விட்டா கொடுத்து வளர்க்கிறார் ஊட்டமா வளர்க்கிறார் இவங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தார்கள் அவர் தனித்த பெரும்பான்மையில் இருக்கிறனால கேட்க நாதி இல்லை சர்வாதிகாரத்தை தாண்டி கொடும்போன்மைக்கு போயிட்டார் இப்போ இவ்வளோ பேசுகிறோம் எங்களை ஏன் ஒன்றும் செய்ய முடியலன்னா எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை இல்லைன்னா ஐடி ரைடு இடி ரைடு போட்டு அதுதான் அது பண்ணலாம் அது முடியாதனால என்ஐஏ ரைடு போடுற அப்படி ஜூன் நாலாம் தேதி ஓட்டு இன்னும் பதினாறு ரைடு விட்டது யார் உண்மையிலே ரைடு விட்டுருக்கிறது யாருன்னு தெரியுங்கள என் அன்பு தம்பி தங்கிகள் அறிவார்ந்த எனது பெற்றோர்கள் மான உணர்வும் இன உணர்வும் கொண்ட எண்ணுயிர் சொந்தங்கள் இந்த தேர்தலை மிகுந்த கவனத்தோடு அணுகுங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்கது நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி மீட்கும் இனம் காக்கும் மண் காக்கும் மானம் காக்கும் மனை காக்கும் காடு காக்கும் கடல் காக்கும் வருங்கால பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாக்கும் என்கிற அந்த உணர்வோடு எங்களுக்கு வாக்கு செலுத்திய தங்கை காளியம்மாவை வெற்றி பெற செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள் உழைக்கும் அடித்தட்டு மக்களே உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒழிப்பார் இந்த ஒளிவாங்கியிலே அதிகாரத்துக்கு அஞ்சாமல் அடக்குமுறை ஒடுக்குமுறை கஞ்சாமல் ஆர்ப்பரித்து முழங்குவாள் என் மக்களின் உரிமைக்காக இந்த மண்ணின் மக்களின் நலத்திற்காக நம்புங்கள் முயற்சியை எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் முயற்சியை எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா மாற்றம் வரணும் வரும் மாற்றம் வரணும் பாரு நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா ஏற்றம் வரணும் பாரு ஏற்றம் வரணும் பாரு எலச்சன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும்பாரு அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு ஐயாக்கா ஓட்டு போடணும் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை தமிழ் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க உயிர் தங்கை காளியம்மாள் வெல்க வெல்க நன்றி வணக்கம் நாம் தமிழோ